சென்னையில் நடைபெற்ற நம்முடைய விமானப்படையினுடைய வான்படையினுடைய விமான சாகச நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சி பல லட்சக்கணக்கான பேர் கலந்து கொண்ட அந்த நிகழ்ச்சியில் கடும் வெயிலின் தாக்கத்தால் 5 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இது ஒரு பெருத்த சோகத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி இருக்கிறது. எதிர்க்கட்சிகள் தங்களுடைய கண்டனங்களை இதில் தெரிவித்திருக்கிறார்கள். மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் இதை அரசியலாக்க வேண்டாம் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இது சென்னையில் நடைபெற்ற நிகழ்வு. மற்ற பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் இதை வந்து தொலைக்காட்சி மூலமாகத்தான் பார்த்திருப்பீங்க. ஆனா என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது சென்னையிலேயே பல பேர் நேர்ல பார்த்திருப்பீங்க, பல பேர் வந்து தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க அல்லது இணையத்துல பார்த்திருப்பீங்க. நான் நேற்று என்னுடைய குடும்பத்தோடு நான் வந்து நேற்று அந்த நிகழ்ச்சிக்கு போனவன் அப்படிங்கிற முறையில அங்க உள்ளபடியே என்ன நடந்துச்சு, அரசினுடைய தோல்வியா, என்ன சிக்கல், நான் நேர்ல போயிருந்தேன், என்ன நடந்துச்சு, என்ன தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும், என்ன சிக்கல், மாநில அரசு செய்திருக்க வேண்டியவை என்ன, ஒன்றிய அரசு that means நம்முடைய ஏர்ஃபோர்ஸ் என்ன செஞ்சாங்க, என்ன செய்திருக்கணும் உள்ளிட்டவற்றை பற்றி வெறுப்பு வெறுப்பின்றி விரிவாக இந்த வீடியோவில் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். தமிழ் கேள்வியில இந்த போன்ற தொடர்ச்சியாக மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை பேசிட்டு வர்றோம். தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க என்று சொல்லிட்டு நான் இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நான் நேற்று போகின்ற பொழுது ஒரு 10ல இருந்து 10:15 மணிக்குள்ள நான் வந்து அங்க மெரினா கடற்கரை நெருங்கிட்டோம். போகும்போதே ஒரு தெளிவோட போகணும். என்ன தெளிவோட அப்படின்னா, 11 மணிக்கு நிகழ்ச்சி ஆரம்பிக்குது, 1 மணிக்கு முடியுது. கடும் போக்குவரத்து நெரிசல் இருக்கும். ஏன்னா அவங்க சொன்னது வந்து கிட்டத்தட்ட 15 லட்சம் பேர் கூடுவார்கள் என்றார்கள். 15 லட்சம் பேர் கூடியதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் 15 லட்சம் பேர் கூடியிருப்பார்களா அப்படின்னு தெரியல. நிச்சயமாக பல லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறார்கள். அப்ப போகின்ற பொழுதே ரொம்ப ப்ரிப்பேர்டா என்ன செஞ்சோம் அப்படின்னா, குழந்தைகளுக்கு கொடை, அது மாதிரி நிறைய வாட்டர் பாட்டில், குழந்தைங்களுக்கு தேவையான பிஸ்கட்ஸ், பழங்கள், இந்த மாதிரி ஒரு பையில எடுத்துட்டு தான் வந்து போனோம். பலரும் அப்படித்தான் வந்திருந்தாங்க, பல பேர் அப்படித்தான் வந்திருந்தாங்க. சில பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, குடை கூட எடுத்துட்டு வரல, குடை எடுத்துட்டு வரல. அது மாதிரி வந்து தண்ணீர் பாட்டில் வந்து எடுக்காம வந்திருந்தாங்க. அது போன்று அங்கு வந்தவர்களுக்கு கொஞ்ச நேரத்துல வந்து அவங்க அந்த வெயிலின் தாக்கத்துல வந்து கடுமையா சோர்வடைய தொடங்கி அங்க பார்க்க முடிஞ்சது. மிகுந்த சோர்வோடு பல பேர் நடந்து போனாங்க. அப்போ அங்க தண்ணீர் வைத்திருந்த பல பேரும், நான் உட்பட பல பேரும் அங்க இருந்தவங்களுக்கு எங்களிடம் இருந்த தண்ணீரை வந்து நான் மட்டுமல்ல பல பேரும் வந்து பக்கத்துல இருந்தவங்களுக்கு பகிர்ந்து கொண்டதை அங்க வந்து பார்க்க முடிஞ்சது. தண்ணீர் கொடுத்தாங்க, பிஸ்கட்ஸ் கொடுத்தாங்க, பழங்கள் கொடுத்தாங்க, சிலர் வந்து சாக்லேட் எடுத்து வந்தாங்க, சிலருக்கு லோ சுகர் ஆச்சு சாக்லேட் கொடுத்தாங்க. இந்த மாதிரியான காட்சிகள் அங்க பார்க்க முடிஞ்சது. ஆனா பட் இது அங்கங்க அவங்கவுங்க கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருந்தாங்க, செஞ்சாங்க. ஆனால் வந்த மக்கள் வந்து பல லட்சம் பேர். இப்ப சிக்கல் எங்க தொடங்குச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெரி பிகினிங்லேயே இந்த லட்சக்கணக்கான மக்களை உள்ள அனுப்புறதுக்கு ஒரு சில வாயில்கள் வச்சிருந்தாங்க. அந்த ஒரு சில வாயில்கள்ல இந்த ஏதேனும் வெடிபொருட்கள் இருக்கிறதா, ஏன்னா வேற யாரும் ஒரு சாகச நிகழ்ச்சி எதுவும் தாக்குதல் அந்த மாதிரி நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவர்களை சோதித்து சோதனையின் மூலமாக அனுப்புறதுக்குன்னு ஒரு 5-6 அந்த இதை வச்சிருந்தாங்க, மெட்டல் டிடெக்டர் வே வச்சிருந்தாங்க. அது வழியாகத்தான் இவர்கள் போகணும் அப்படிங்கும் போது அங்கிருந்தே வந்து, ஏன்னா அத்தனை லட்சக்கணக்கான மக்களுக்கு அது பத்தல, போதல. அப்ப அதுலயே வந்து ஸ்டக்காயி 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 மக்கள் உள்ள போகின்ற பொழுதே கொஞ்சம் சிரமத்தை ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்புறம் அந்த கட்டுப்பாடு முழுக்க யார்கிட்ட இருந்துச்சுன்னா நம்முடைய விமானப்படை, ராணுவம் உள்ளிட்டவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. இப்போ வெளியில வருகின்ற பொழுது, உள்ள போகிற வரை கூட பிரச்சனை இல்லை, நேரம் ஆக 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 அத்தனை லட்சக்கணக்கான மக்களுக்கு தண்ணீர் எடுத்துட்டு வந்தவங்க பிரச்சனை இல்லை, தண்ணீர் எடுத்து வராதவர்கள், எடுத்து வந்து தண்ணீர் காலியானவர்கள், அவங்க சிரமப்பட தொடங்கினாங்க. அப்ப இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் ஒரு இடத்தில் கூடுகின்ற பொழுது அங்க என்ன செஞ்சிருக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சல்லிக்கட்டு போராட்டத்தின் பொழுது இது நடந்துச்சு. மதுரையில கள்ளழகர் ஆற்றில் இறங்குவார் ஒவ்வொரு வருஷமும். இதே மாதிரி லட்சக்கணக்கான மக்கள் கூடுறாங்க. என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏராளமான தொண்டு நிறுவனங்கள், வாலண்டியர்ஸ் உள்ள இறங்குவாங்க. அப்ப வாலண்டியர்ஸுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கணும். அது கேட்டாங்களா அல்லது அது மாதிரியான ஏதேனும் திட்டமிடல் நடந்துச்சா அப்படின்னு தெரியல. அப்போ வாலண்டியர்ஸ் மூலமாக தண்ணீர், பிஸ்கட்ஸ் அல்லது உணவுப் பொருட்கள், குறிப்பா 1 மணிக்கு நிகழ்ச்சி முடியுது. 1 மணிக்கு நிகழ்ச்சி முடிகின்ற பொழுது பல பேர் வந்து கடும் பசிக்கு உள்ளாயிருப்பாங்க. அதுல வந்து ஹீட் ஸ்ட்ரோக் ஹெவியா இருந்துச்சு, பல பேர் பசியில இருப்பாங்க. அப்போ அவர்களுக்கான உணவு வந்து அவங்க எடுத்துட்டு வந்திருக்கணும். எடுத்துட்டு வராதவர்களுக்கு வாலண்டியர்ஸ் மூலமாக அங்கே உணவு உள்ளிட்டவற்றை கொடுப்பதை பற்றி வேறு ஏதேனும் வகையில சிந்தித்திருக்கலாம். இப்ப சிக்கல் வந்து 1 மணிக்கு நிகழ்ச்சி முடிகின்ற பொழுது லட்சக்கணக்கான மக்கள் ஒரே நேரத்துல ரோட்டுக்கு வர்றாங்க. பல லட்சக்கணக்கான மக்கள். கொஞ்சம் அந்த அந்த நிமிடத்தை கற்பனை பண்ணி பாருங்க. வெளியே வர்றதுக்கான வழியை வந்து இவங்க வந்து முழுக்க முழுக்க வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அந்த இரும்புல வந்து நம்ம ஊர்ல தட்டி அடைச்சு வச்சிருப்போம், அந்த மாதிரி தட்டி மாதிரி அடிச்சு வச்சிருந்தாங்க. இதை தாண்டி நீங்க அந்த பக்கம் யாரும் வரக்கூடாதுன்றாங்க. அப்போ ஒரு சின்ன வேதான், அது வழியாதான் எல்லாரும் வெளியில போகணும் அப்படிங்கிற ஒரு இடம் வருகின்ற பொழுது பல லட்சக்கணக்கான மக்கள் அங்க வெளியில வர ஆரம்பிக்கும் போது, ஏன்னா எல்லா இடத்துலயும் மிலிட்டரி நிக்குது, ராணுவம் இருக்குது, அவங்களுடைய வாகனங்கள், அந்த கட்டுப்பாட்டு கருவிகள் இருக்குது. அதை தாண்டி அவங்க போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய லாஜிக்லயும் ஒரு லாஜிக் இருக்குது. ஆனா மக்கள் எப்படி போறது? அப்போ மக்கள் வந்து அந்த வழியை தாண்டி, ஏன்னா அந்த கட்டுப்பாடு முழுக்க யார்கிட்ட தான் வந்துச்சுன்னா இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்ல தான் இருந்துச்சு. போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துவது உள்ளிட்டவை தான் யாரிடம் இருந்துச்சு அப்படின்னா மாநில அரசுகிட்ட, காவல்துறையிட்ட, போக்குவரத்து காவலர்கிட்ட. அங்க அந்த பகுதி முழுக்க வந்து அவங்களுடைய கட்டுப்பாட்டுல கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் பல இடத்துல வந்து பல லட்சக்கணக்கான மக்கள் ஒரே நேரத்தில் கூடியதால அலைபேசிகள் ஒர்க் ஆகல, பல இடத்துல அலைபேசி ஒர்க் ஆகல. இந்த சிக்கல். இப்ப இது முடியுது, லட்சக்கணக்கான மக்கள் வெளியில வர்றாங்க. வெளியில வருகின்ற பொழுது அந்த பகுதி முழுக்க எவ்வளவு போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் அப்படிங்கிறத உங்களால கற்பனை பண்ண முடியும். வாகனங்கள், அரசு வாகனங்கள், அனுமதிக்கப்பட்ட ஆம்புலன்ஸ் தவிர வேற எந்த வண்டிக்கும் அனுமதி இல்லை. இப்ப கொடை இல்லாமல் வந்தவர்கள் கடும் வெயிலின் தாக்கத்தால் ஆங்காங்கே மயங்கி விழுகிறார்கள். மயங்கி விழுந்தவர்களை உடனடியாக ஆம்புலன்ஸ்ல எடுத்துட்டு போறாங்க. அங்கேயே முதலுதவிக்கான குழுவும் இருந்துச்சு. அதை தாண்டி உடனடியாக அவங்க ஆம்புலன்ஸ்ல ஏற்றப்படுகிறார்கள். ஆனால் ஆம்புலன்ஸால நீங்க வந்து மருத்துவமனைக்கு போய் சேர்றதுல தாமதம் ஏற்படுது. ஏன்னா கட்டும் போக்குவரத்து நெரிசல். இந்த இடத்தை போக்குவரத்து காவல்துறை கூடுதல் கவனத்தோடு இன்னும் சிறந்த முறையில திட்டமிட்டு தவிர்த்திருக்க வேண்டும். இந்த ஆம்புலன்ஸ் வந்து மிக வேகமாக மிக விரைவாக அருகாமையில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளுக்கு போய் சேருவதை நாம் வந்து உறுதிப்படுத்தியிருக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் போக்குவரத்து காவல்துறைக்கு நிச்சயமாக நேற்றைய நாளில் இருந்துச்சு. அதை சுட்டி காட்டி தான் ஆகணும். சரி, இவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் கூடுறாங்க. மக்கள் அனைவரும் பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேல என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இந்த நடைபாதையில நடக்க முடியாது, எல்லாம் சாலைக்கு வந்துட்டாங்க. இப்ப சாலை முழுக்க மக்கள் நிரம்பி நிக்கிறாங்க. சாலை முழுக்க டூ வீலர்ஸ்ல வந்தவங்க, ஒரு கட்டத்துல அங்காங்கே இருந்து கிளம்பிய வாகனங்கள் எல்லாம் ஸ்டக்காயி நிக்குது. அப்போ மக்களுக்கும் இதுல என்ன இருக்குது, கூடுதல் பொறுப்பு இருக்குது. மக்கள் நினைத்தாலும் ஆம்புலன்ஸுக்கு வழிவிட முடியாத ஒரு சூழல். மக்களுக்கும் வந்து கூடுதல் பொறுப்பு எங்கெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய இடங்கள். நான் சொல்றது அந்த பகுதியில வந்து போக்குவரத்து காவல்துறை வந்து சரியா கோஆர்டினேட் பண்ணி பார்க்கிங் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. பல பகுதிகளில் வாகனங்களை நடு ரோட்ல நிப்பாட்டிட்டு போனது, போக்குவரத்து நெரிசல், இந்த மாதிரியான சிக்கலுக்கு இதுவும் ஒரு காரணம். இப்ப இவ்வளவு காரணத்தை தாண்டி நேற்று லட்சக்கணக்கான மக்கள் கூடுகிறார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது ஏர் ஆம்புலன்ஸ் உள்ளிட்டவற்றை நம்ம என்ன செஞ்சிருக்கணும், பயன்படுத்திருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நேற்று ஹெலிகாப்டர்ஸ் உள்ளிட்டவற்றின் மூலமாக மிக விரைவாக பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமனைக்கு வருவதை பற்றி நம்ம என்ன செஞ்சிருக்கலாம், கூடுதலாக சிந்தித்திருக்கலாம், அல்லது இது போன்ற வழிமுறைகளை கையாண்டிருக்கலாம். பிரதான சிக்கல் அப்படிங்கிறது 3. ஒன்னு, கடுமையான வெயில். இந்த வெயிலின் தாக்கத்தை சமாளிக்க முடியாமல் சுருண்டு விழுந்தவர்கள் கடும் வெயிலால் நேற்று என்ன செய்திருக்கிறார்கள், உயிரிழப்புக்கான காரணம் அப்படிங்கிறது ஹீட் ஸ்ட்ரோக். 2, தண்ணீர். 3, உணவு. இந்த மூணையும் லட்சக்கணக்கான மக்களுக்கு அங்க ப்ரொவைட் பண்ண முடியுமா? ப்ரொவைட் பண்றதா இருந்தா எப்படி ப்ரொவைட் பண்றது? இந்த இடத்தையும் லட்சக்கணக்கான மக்கள் கூடுகின்ற பொழுது ஏற்படக்கூடிய போக்குவரத்து நெரிசலால் உடனடியாக பாதிக்கப்பட்டவர்களை ஏர் ஆம்புலன்ஸ் மூலமாக கொண்டு செல்வதையும் நேற்று திட்டமிட்டிருந்தால் ஒருவேளை இந்த பறிபோன உயிர்களில் சிலரை நாம் என்ன செஞ்சிருக்க முடியும், காப்பாற்றிருக்க முடியும். இப்போ வந்த மக்களிலும் பலர் ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப வயதானவங்க, முதுமையில இருந்தவங்க, சிலர்லாம் வந்து நடக்கவே முடியல அவங்களால. இப்ப அவங்களே இதை தவிர்த்திருக்க வேண்டும். ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், பல லட்சக்கணக்கான மக்கள் கூடுகிறார்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய நேரம் என்பது 11 மணிக்கு ஆரம்பிச்சு 1 மணிக்கு. ஸோ 11 to 1 அப்படிங்கிறது கட்டும் வெயிலுக்கான தருணம். நாம வந்து வண்டியை வேற எங்கேயோ விட்டுட்டு தான் வர்றோம், நம்மளால நடக்க முடியாது. நான் சொல்றது ரொம்ப ஏஜ்டு பர்சன்ஸ். அவர்கள் எல்லாமே நேற்று வந்து அதை தவிர்த்திருக்கலாம். அதை தவிர்க்காமல் போனது அதுவும் ஒரு சிக்கலுக்கான காரணம். அப்ப இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்துகின்ற பொழுது இன்னும் கூடுதல் திட்டமிடுதலோடு இந்த நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டிருக்க வேண்டும் என்பதில் எல்லளவு மாற்று கருத்து இல்லை. இது இணைந்து பணியாற்றிருக்க வேண்டிய பொறுப்பு. யாரும் யாரும் ஒன்றிய அரசுடைய ஏர்ஃபோர்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் நீங்க மாநில அரசுடைய போக்குவரத்து காவல்துறையும் இணைந்து நேற்று வந்து கூடுதலாக திட்டமிட்டிருக்க வேண்டும். ஆனால் இதை தாண்டியும் தொலைக்காட்சிகளில் மக்கள் அளித்த பேட்டிகளை நீங்க பார்த்திருப்பீங்க. பல இடங்களில் மிகச்சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன என்று மக்கள் அளித்த பேட்டிகளை நீங்க பார்த்திருப்பீங்க. ரைட். இப்போ இது அரசியலாக்கப்படுகிறதா அப்படின்னா, ஆமா, இது அரசியலாக்குறாங்க. யார் ஆக்குறா அப்படின்னா அஇஅதிமுகவும் பாஜகவும் அரசியல் தான் பண்ணுவாங்க. ஏன்னா அரசியல் கட்சிகள் அரசியல் தானே பண்ண முடியும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இதை சொல்வதற்கான தார்மீக தகுதி அஇஅதிமுக இருக்கிறதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்று நடந்த மரணங்கள் மிகப்பெரிய வேதனை தரக்கூடியவை, மாற்று கருத்து இல்லை. ஆனால் கூட்ட நெரிசலில் சிக்கி அல்லது வந்து இடிபாடுகளில் சிக்கி அப்படி அல்ல, கடும் வெயிலினால் வெயிலை தாங்க முடியாமல் அவங்க வந்து உயிரிழந்திருக்கிறார்கள். ஆனா செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவருடைய ஆட்சி காலத்துல 2005 நவம்பர் மாதம் அப்போ வந்து வியாசர்பாடியில ஒரு நிவாரணம் கொடுக்குறாங்க. மழை வெள்ளத்திற்கு நிவாரணம் கொடுக்கப்படும் என்று அறிவிக்கிறாங்க. 6 பேர் அதுல வந்து இடிபாடுகளில் நெரிசலில் சிக்கி 6 பேர் உயிரிழக்கிறார். நவம்பர் மாதம் 2005 நவம்பர் மாதம் 6 பேர் வியாசர்பாடியில் நெரிசலில் சிக்கி உயிரிழக்கிறார்கள். 6 பேர் உயிரிழந்தது அதுவும் நெரிசலில் சிக்கி. அதுல லட்சக்கணக்கான மக்கள் கூடல, நேத்து கூட மாதிரி 15 லட்சம் 10 லட்சம் சொல்றாங்க இல்லையா, அப்படி அல்ல, சில ஆயிரம் பேர் கூடியதை ஒழுங்காக சமாளிக்க முடியாமல் அன்னைக்கே 6 பேர் உயிரிழக்கிறார்கள். அடுத்த ஒரு மாதத்துல டிசம்பர் மாதம் இந்த 6 பேர் உயிரிழந்த சம்பவத்திலிருந்து எந்த பாடத்தையும் கற்றுக்கொள்ளாத அன்றைய செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அரசு, அதிமுக அரசு, இங்க KK நகர்ல இதே மாதிரி நாங்க வந்து நிவாரணம் கொடுக்குறோம்னு கூட்டத்தை கூட்டுறாங்க. கூட்டத்தை கூட்டி கூட்டத்தை எல்லாத்தையும் வெளியில நிப்பாட்டி வச்சுட்டு திடீர்னு கதவை திறக்கிறாங்க. கூட்டம் வந்து ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுந்து நெரிசல்ல சிக்கி ஓடுறாங்க. ஓடியதில் ஒருவர் மீது ஒருவர் விழுந்து அவங்க மேல ஏறி மிதிச்சு மூச்சு திணறி துள்ள துடிக்க 42 பேர் பலியானார். இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைக்கு இந்த வரலாறு, இது வரலாறு இல்லை, இது பெரும் சோகம், இது ஒரு பெரும் துயரம். 42 பேர் அன்றைக்கு கே கே நகர்ல பலியானார்கள். முழுக்க ஜெயலலிதா அரசினுடைய அட்டர் பிளாப், தோல்வி. ஆனால் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இதற்கு யாரை கைது செய்தார் தெரியுமா? திமுகவினுடைய கவுன்சிலரை கைது செய்தார். தவறு யாருடையது? அஇஅதிமுக அரசினுடையது, காவல்துறையினுடையது. அத்தனை பேரை கூட்டிட்டு கதவு திறந்து விட்டீங்க, கூட்ட நெரிசல சிக்கி அதுவும் 6 பேர் இறந்து ஒரே மாதத்துல. ஆனால் நீங்கள் கைது செய்தது யாருன்னு கேட்டீங்கன்னா திமுகவினுடைய கவுன்சிலரை அன்றைக்கு கைது செய்தார் செல்வி ஜெயலலிதா அவர்கள். இப்ப கடந்த ஆண்டு ஆர்கே நகர்ல, இது 42 பேர் இறந்தது கே கே நகர். இது கடந்த ஆண்டு ஆர்கே நகர்ல, ராதாகிருஷ்ணன் நகர்ல இதே மாதிரி அதிமுக நாங்க ஒரு நிவாரணம் கொடுக்குறோம்னு கல்யாண மண்டபத்துல கொஞ்சம் பேர் கூட்டி நிவாரணம் கொடுக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்ட பொழுது ஒரு 14 வயது சிறுமி இதே மாதிரி கூட்ட நெரிசலில் இடுபாடுகளில் சிக்கி நெரிசலில் சிக்கி மூச்சு முட்டி அந்த சிறுமி இறந்து போனார். நான் என்ன சொல்றேன், பல லட்சக்கணக்கான மக்கள் கூடிய ஒரு நிகழ்வு, அதை இன்னும் செம்மையாக நடத்தியிருக்க வேண்டும். ஒரு உயிர் கூட பலியாக இருக்கக்கூடாது என்பதில் எனக்கு ஒரு விழுக்காடு மாற்று கருத்து இல்லை, அதுல எனக்கு மாற்று கருத்தே இல்லை. ஆனால் நீங்க அதை அரசியலாக்குவதற்கு கிளம்புகிற கூட்டத்தை பார்க்கின்ற பொழுது நீங்க வந்து என்னைக்கு இந்த மலினமான அரசியலை நீங்க கைவிட போறீங்க? பாஜக அண்ணாமலை வந்து இதை கண்டிக்கிறார். உத்தரப்பிரதேசத்துல ஹத்ராஸ்ல கடந்த ஓரிரு மாதங்களுக்கு முன்பாக ஒரு போலி சாமியார், அந்த சாமியார்கிட்ட அவர் காலடி மண் எடுக்கிறதுக்குன்னு சண்டை போட்டு நூத்துக்கணக்கான மக்கள் மாண்டு போனார்கள், நூற்றுக்கணக்கில். குஜராத்ல மோடியினுடைய சொந்த மாநிலம், ஒரு பாலம் திறக்கப்படுது. ஒரே நேரத்துல நூற்றுக்கணக்கான மக்கள் அந்த பாலத்தில் நின்றார்கள். அந்த பாலம் அது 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 அதுல பெரிய ஊழல் நடந்துச்சு. அந்த பாலத்தை வந்து நாங்க வந்து திருப்பி வந்து பலப்படுத்தி புதிதாக திறக்கிறோம்னு சொல்லி அதுக்கு பல லட்சம் நிதியை ஒதுக்கி அது சரியாக அந்த நிதி வந்து அந்த பாலத்திற்காக செப்பனிடப்படுவதற்கு செலவிடப்படாத காரணத்தினால் நூற்றுக்கணக்கான மக்கள், கிட்டத்தட்ட 140 பேர் வந்து அந்த பாலம் இடிந்து விழுந்ததில் இறந்து போனார்கள். இதெல்லாம் வந்து அரசினுடைய அட்டர் பிளாப், தோல்விகள், அரசோட தோல்வி முழுக்க முழுக்க. நேற்று பல லட்சக்கணக்கான மக்கள் கூடிய அந்த கூட்டத்துல கூட்ட நெரிசலோ தள்ளுமுள்ளோ இடிபாடுகளோ அது போன்ற அசம்பாவிதங்கள் ஏதும் நிகழாமல் போனது அப்படிங்கிறது உள்ளபடியே ஒரு நல்வாய்ப்பு. கடும் வெயிலின் தாக்கத்தால் 5 பேர் இறந்து போனார்கள் என்பது ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரும் துயரம். அப்போ இந்த துயரங்களை தவிர்த்து இதுபோல் நிகழ்ச்சிகள் நடத்த முடியும் என்று சொன்னால் அது போன்ற நிகழ்ச்சிகளை நாம் வந்து வரக்கூடிய காலகட்டங்களை சிந்திக்கலாம். அல்லது லட்சக்கணக்கான மக்கள் ஒரு இடத்தில் கூடுகின்ற பொழுது அதுல வந்து இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நிகழும் என்று சொன்னால் ஒரே நேரத்துல லட்சக்கணக்கான மக்களை திரட்டுவது, கூட்டுவது, அது போன்ற ஒரு நிகழ்வுகளை நடத்துவதை நம்ம வரக்கூடிய காலகட்டங்கள்ல தவிர்ப்பது நல்லது. இது not only Tamil Nadu அரசுக்கு, எந்த மாநிலமா இருந்தாலும் சரி.
நீங்க நேற்று வந்து கூடுதலாக சில விஷயங்களை செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லின்ற பொழுது 1 மணிக்கு நிகழ்ச்சி முடியுது. அந்த சாலையில, கடற்கரை சாலையில் அனுமதிக்கப்பட்ட ஒரு சில வாகனங்களை தவிர வேற யாருக்கும் அனுமதி இல்லை. மீடியா, ஆம்புலன்ஸ், அரசு உயரதிகாரிகள், அந்த ஏர்ஃபோர்ஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவர்களுக்கான வாகனங்கள் மட்டும்தான் அங்க வந்து அனுமதிக்கப்பட்டன. என்ன செஞ்சிருக்கலாம் அப்படின்னா, ஏராளமான பேருந்துகளை நீங்க வந்து இந்த பக்கம் லைட் ஹவுஸ்ல இருந்து ஆரம்பிச்சு அந்த பக்கம் இன்னும் சொல்ல போனா வார் மெமோரியல் வரைக்கும் கூட பேருந்துகள் வரிசையா நிப்பாட்டி காவல்துறை பாதுகாப்போடு ரொம்ப குயிக்கா ஒன் பை ஒன்னா டக்கு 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 டக்குன்னு நீங்க வந்து பேருந்துகளில் மக்கள் வந்து வெளியேற நினைக்கக்கூடிய மக்களை வெளியேற்றி இருந்தால் அந்த ரோடை கிளியர் பண்ணி பேருந்துகளில் ஒரு பெரும் கூட்டத்தை வந்து நீங்க வந்து வெளியெடுத்திருந்தீங்கன்னா அந்த இடத்துல அவ்வளவு பெரிய நெரிசல் ஏற்பட்டிருப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆட்டோ நேற்று வந்து மக்கள் ஆட்டோவுக்கு பே பண்ணி போறதுக்கு தயாரா இருந்தாங்க. பட் ஆட்டோ எதுவுமே அங்க வந்து அவைலபிளா இல்லை. அப்போ ஆட்டோ சங்கங்களோடு பேசி CITU, AITUC போன்ற தொழிற்சங்கங்கள், இன்னும் சொல்ல போனா தொமுச, எல்லா ஆட்டோ தொழிற்சங்கங்கள் அனைவரோடும் பேசி ஆட்டோக்களுக்குன்னு ஒரு தனி இடத்தை ஒதுக்கீடு செய்து நூற்றுக்கணக்கான ஆட்டோக்களை அங்க வந்து வரிசையா நம்ம வந்து நிறுத்தி ஒன் பை ஒன்னா மிக வேகமாக காவல்துறை அங்க நின்று வரக்கூடிய ஆட்டோக்களை வரிசையா அனுப்பி அந்த சாலைகளையும் வந்து போக்குவரத்து நெரிசல் இல்லாம வச்சிருந்தீங்கன்னா இந்த ஆட்டோக்கள் மூலமாக நிறைய பேர் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா அந்த பகுதியை விட்டு வெளியில வந்திருப்பாங்க. அப்ப பல பேருக்கு அங்க என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த டிரான்ஸ்போர்டேஷன் கிடைக்கிறதுல பெரிய சிக்கல் இருந்துச்சு. ஆட்டோவோ அல்லது பேருந்தோ கிடைப்பதில் பெரும் சிக்கல். அதனாலதான் நீங்க வந்து எல்லாரும் எங்க போனாங்கன்னா பக்கத்துல இருந்த பறக்கும் ரயில் நிலையத்துக்கு போனாங்க. பறக்கும் ரயில் நிலையத்துல அவ்வளவு கூட்டம். அப்போ பல பேர் நடந்தே போகக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டார்கள். இந்த மாதிரியான சிக்கல்கள் அதை வந்து தவிர்த்திருக்கலாம். இதை கூடுதலாக சிந்தித்திருக்கலாம் போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகள். அதை வந்து அதுதான் நேற்று சரி செய்திருக்க வேண்டிய நிகழ்வு. அதை தாண்டி பல லட்சக்கணக்கான மக்கள் கூடிய ஒரு நிகழ்வை பெரும் அசம்பாவிதம், தள்ளுமுள்ளு, இடிபாடு இது போன்ற பெரும் அசம்பாவிதங்கள் ஏதுமின்றி நடத்த முடியும் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டிற்கு மட்டும்தான் சாத்தியம். அது தமிழ்நாட்டிற்கு கிடைத்த வெற்றி, தமிழ்நாடு மக்களுக்கு கிடைத்த வெற்றி. ஏன்னா தமிழ்நாடு மக்கள் பக்குவப்பட்ட மக்கள், அவ்வளவு நிதானமாக வந்து நிதானமாக கலைந்து சென்றார்கள். ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் அங்கு உதவி கொண்ட அந்த போக்கை பார்க்க முடிஞ்சது. சோ இது தமிழ்நாட்டிற்கு கிடைத்த வெற்றி, தமிழ்நாடு மக்களுக்கு கிடைத்த வெற்றி. அரசு சிறப்பாக செய்த பல ஏற்பாடுகள் இருக்கிறது, அது பாராட்டத்தக்கது. ஆனால் அதை தாண்டி செய்திருக்க வேண்டியவற்றை சுட்டிக்காட்ட வேண்டியதுதான் இன்றைய தேவை என்ற அடிப்படையில் இந்த அரசு காவல்துறை, குறிப்பாக போக்குவரத்து காவல்துறை, இவற்றில் இன்னும் கூடுதல் கவனத்தை செலுத்தி இருந்தால், இப்போ வந்து சுட்டி காட்டுவதற்கு ஒரு என்ன சொல்றது, எதிர்கட்சிகளுக்கு வந்து கிடைத்திருக்கக்கூடிய இந்த விமர்சன பார்வைகளையும் தவிர்த்து மிகச்சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தினார்கள் என்ற அந்த பெயர் கிடைத்திருக்கும். வர இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இவற்றை இன்னும் கூடுதல் பொறுப்போடு போக்குவரத்து காவல்துறை, காவல்துறை அதிகாரிகள் கவனமாக செய்தால், கையாண்டால் இனிவரும் காலங்களில் மக்கள் நேற்று சந்தித்த இன்னல்களை சந்திக்காமல் தவிர்க்கலாம் என்பதை சொல்லி, இதுல மலிவான அரசியல் செய்வதை எதிர்கட்சிகள் தவிர்ப்பது நல்லது. 5 பேர் பலியானது கடும் வெயிலின் தாக்கத்தால் என்பது எதிர்கட்சிகளுக்கும் தெரியும், அதை புரிந்து கொள்ளுங்கள் என்பதை சொல்லி நான் கூடுதலா ஒரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். கடந்த சென்னை பெருமழை வெள்ளத்தின் பொழுதே நான் ஒரு விஷயம் சொன்னேன். நாம என்னெல்லாம் செய்ய முடியும், அரசு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதுல ஒரு வரையறை இருக்கு. இப்போ நான் சென்னை பெருமழை, கடந்த பெருமழை வெள்ளத்தின் பொழுது நான் திருப்பி சொல்றேன், கடும் பெருமழை வெள்ளத்தில் பாதித்த மக்களுக்கு இது அல்ல. உடனே இதை கொண்டு போய் அவங்களுக்கு பொருத்திடக்கூடாது. ஏன்னா நம்ம ஊர்ல ஒரு ஒரு இந்த விமர்சிக்கணும்னு முடிவு பண்ணியாச்சுன்னா நீங்க என்ன சொன்னாலும் விமர்சிப்பாங்க இல்லையா? அந்த இடத்துக்கு இதை கொண்டு போகாதீங்க. நான் சொல்றது நல்ல அபார்ட்மெண்ட்ல ஓரளவுக்கு வசதி வாய்ப்போடு இருந்தவர்களுக்கு மட்டும் இதை நான் சொல்றேன், இது அவர்களுக்கு பொருந்தும். சென்னையில இதை பாக்குறவங்களுக்கு புரியும், நான் சொல்றவங்களுக்கும் புரியும். ஊர்ல இருக்கிறவங்களுக்கு வீட்டுல குறைஞ்சபட்சம் தண்ணி குடம் இருக்கும் இல்லையா? தண்ணி பிடிச்சி வைக்க தொட்டி இருக்கும், குடம் இருக்கும், 10 பாத்திரம் வச்சிருப்பீங்க. ஆனா சென்னையில மனசாட்சியோட சொல்லுங்க, சென்னையில இருக்கக்கூடிய அபார்ட்மெண்ட் வாசிகள்ல எத்தனை பேர் வீட்டுல தண்ணி குடம் முதல்ல இருக்கு? நேரா மோட்டர் போடுறோம், டேங்க்ல இருந்து அப்படியே தண்ணி கீழே வருது. கிச்சன்ல சிங்க்ல தண்ணி, பாத்ரூமுக்கு போனா டேப்பை திறந்து விடுறது, எல்லாமே இப்படித்தான். இப்ப இந்த தண்ணீரை பிடிச்சு வைக்கணுங்கிற ஒரு பழக்கமோ பண்போ இல்லாம ஒண்ணு போயிடுச்சு சென்னையில. இப்போ கடந்த சென்னை பெருமழை வெள்ளத்தின் பொழுது பெருமழை பெய்ய போகிறது, இந்த சிக்கல் வரப்போகிறது என்ற அறிவிப்பு வந்த உடனேயே நான் குடியிருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்ல 3 வீடுகள் இருக்குது. 3 வீடுகளில் இருக்கக்கூடியவர்களும் சேர்ந்து பேசணும். பேசி டேங்கை ஃபில் பண்ணோம். 3 வீடுகளிலும் எல்லா வீடுகளிலும் இருக்கக்கூடிய பாத்ரூமுக்கு தேவையான தண்ணியை பக்கெட்லாம் வாங்கிட்டு வந்து பக்கெட்டு குடம் எல்லாத்துலயும் தண்ணீர் பிடிச்சி வச்சோம். சமையலுக்கு தேவையான தண்ணீரை RO water மூலமாக பிடிச்சி தேவையான தண்ணீரை ஒரு 2-3 நாட்களுக்கு தேவையான தண்ணீரை, குடிக்க தண்ணீர், சமையலுக்கான தண்ணீரை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம். சமையலுக்கு தேவையான காய்கறிகள் உள்ளிட்டவற்றை மளிகை பொருட்களை வாங்கி வச்சுக்கிட்டோம். சம்பு இருந்துச்சு கீழே, அந்த சம்புல தண்ணீரை ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டோம். இது எல்லாம் போக டேங்க்லையும் தண்ணீரை ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டு இன்வெர்டர் மூவர் வீடுகளிலும் இருந்துச்சு. மூவர் வீடுகளிலும் இருக்கக்கூடிய இன்வெர்டரை பழுது பார்க்கணும்னா பார்த்து சரி பண்ணி வைங்கன்னு சொல்லி அதையும் தயார் நிலையில் வைத்துட்டோம். இப்ப பெருமழை, அடிப்படை தேவை தண்ணீர், அது இருக்குது.
மின்சாரம், அதுக்கு இன்வெர்டர் இருந்துச்சு. உணவுக்கு நம்ம தேவையான பொருட்களை வாங்கி வச்சிருந்தனால சமாளிக்க முடிஞ்சுது. நான் திருப்பி சொல்றேன், இது சாமானிய நீங்க வந்து என்ன சொல்றது, பெரும் மழை வெள்ளங்கள் சூழ்ந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இது அறவே பொருந்தாது நான் சொல்லிடுறேன். அதுல முழுக்க அரசு மிகச்சிறப்பாக செயல்பட வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது, அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் அப்பார்ட்மெண்டில் இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட் வாசிகள் கூட என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு தண்ணி இல்லை, கரண்ட் வரல, எங்களுக்கு வந்து ஏன்னா அவ்வளவு மழை பெஞ்சு தண்ணி இருக்கும்போது கரண்ட் வர்றதுக்கு நிச்சயமா 2 நாள் ஆகும். ரைட்? எங்களுக்கு தண்ணியே இல்லை. ஏன்னா மோட்டர் போட்டு அந்த முந்தைய நிமிஷம் வரைக்கும் மோட்டர் போட்டு வைக்கிறது, அப்படியே தண்ணி எடுத்துக்கிறது. மோட்ரு கரண்ட் போனோம்னா மோட்டர் போடுறதுக்கு மோட்டர் இருக்காது, தண்ணி இல்லை, டேங்க்ல இருக்கிற தண்ணி காலியாயிடும். சோ இந்த மாதிரி மக்கள் நம்ம தரப்புல செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் கிடையாது, நான் செய்ய மாட்டேன். நான் வந்து அரசை தான் கேள்வி கேட்பேன். அது திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், இது யார் ஆட்சிக்கும் இது பொருந்தும். இயற்கை பேரிடர் காலகட்டங்களில் நாம் சில இடங்களில் நம்மையும் தயார்படுத்திக் கொள்வது நல்லது அப்படிங்கிறதோட புரிதலோட இதை அணுகுனா ஓகே. இல்ல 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 நீ வந்து நீ திட்டு, நீ திமுக எப்படியா எனக்கு திட்டிடணும், நீ திட்டலைன்னா நான் உன்னையே திட்டுவேன் அப்படின்னீங்கன்னா, நான் அரசு செய்திருக்க வேண்டியவற்றை சுட்டி காட்டியிருக்கிறேன், செய்ய தவறியவற்றை சுட்டி காட்டியிருக்கிறேன், நாம என்ன செய்யணுங்கிறதையும் சுட்டி காட்டியிருக்கேன். நாம என்ன செய்யணும் நீ சொல்லவே செய்யாத, இந்த அரசு அதை எதிர்த்து ஏதாவது 10 விஷயம் பேசிட்டேன்னா அதுதான் சரியா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது உங்களுக்கு உற்சாகத்தை தரலாம், ஆனால் பிரச்சனைகளுக்கு தீர்வை தராது. நின்று நிதானமாக சிந்தியுங்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.